சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகேயுள்ள அத்தனூர்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். இவரது மனைவி இளவரசி. இவர்களுக்கு விக்னேஷ் மற்றும் சதீஷ்குமார் என்ற இரண்டு குழந்தைகள் இருந்தன. விஜயகுமார் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் வீட்டின் அருகே வசிக்கும் ஒரு வாலிபருடன் இளவரசிக்கு தகாத உறவு ஏற்பட்டுள்ளது. இதனையறிந்த விஜயகுமார் மனைவியை கண்டித்ததால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. நேற்று காலை வழக்கம்போல் இருவருக்கும் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. இதில் கோபித்து கொண்ட விஜயகுமார் வீட்டில் இருந்து வெளியே சென்று விட்டார். நேற்று இரவு எட்டு மணியளவில் அவரது வீட்டிற்கு அருகே காலியாக இருந்த செப்டிக் டேங்கில் இருந்த தண்ணீரில் விஜயகுமாரின் குழந்தைகள் இருவரும் மூழ்கி கிடந்தனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் குழந்தைகளை மீட்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தைகளை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தைகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வாழப்பாடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குழந்தைகளின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இதனிடையே வெளியே சென்றிருந்த விஜயகுமார் குழந்தைகள் இருவரும் இறந்துவிட்டதும் மருத்துவமனையில் அவர்கள் உடல்கள் அழிக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவர் தனது உறவினருடன் டூவீலரில் மருத்துவமனைக்கு புறப்பட்டு சென்றார். அப்போது அத்தனூர்பட்டி அருகே எதிரே டூவீலரில் வந்த இரண்டு சிறுவர்கள் மீது அவரது டூவீலரும் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நான்கு பேரும் பலத்த காயமும் அடைந்திருக்காங்க. அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக விஜயகுமாரும் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த சிறுவன் சேலம் அரசு மருத்துவமனையிலும் அனுப்பி வைத்திருக்காங்க. தகாத உறவை கணவன் கண்டித்ததால் இளவரசி தனது இரண்டு குழந்தைகளையும் செப்டிக் டேங்கில் வீசி கொலை செய்து விட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து வாழப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து இளவரசியிடம் தீவிர விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்குது. ஒரு கள்ளக்காதலுக்காக பார்த்தீங்கன்னா இரண்டு குழந்தைகளை செப்டிக் டேங்கில் மூழ்கடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.